ஈயும் ஈயும் ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலையா? அப்போது இதோ உங்களுக்காக பர்ஃபெக்ட் பிகினர் கைட் வந்தாச்சு. சரி சரி, சில் பண்ணுங்க, சிம்பிளாக சொல்கிறேன். ஈ நம்ம தமிழ் ஈ மாதிரி தான், வாயை சின்னதாக வைத்துக்கொண்டு ஷார்ட்டாக சொல்லணும். உதாரணத்துக்கு இளநீர் மாதிரி நினச்சிக்கோங்க. இமிலி புளி, இனாம் பரிசு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் லெவல் போகலாமா? ஈ நம்ம தமிழ் ஈ மாதிரி தான். ஸ்மைல் பண்ணிவிட்டு லிப்ஸை ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு நீட்டாக நீட்டி சொல்லணும். இதுக்கு தமிழ் உதாரணம் ஈச்ச மரம், நீட்டாக ஈ சவுண்டு. ஈக் கரும்பு, இமான் நேர்மை. ப்ராக்டிஸ் டைம். இ இம்லி இனாம், ஈ ஈக் இமான். ரிப்பீட் பண்ணுங்க அஞ்சு தடவையாவது, நாக்கே டியூன் ஆயிரும். ஓகே, ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ வந்து குறுகிய ஒலி, ஈ வந்து நீண்ட ஒலி. அடுத்த வீடியோவில் ஊ மற்றும் ஊ சொல்கிறதுக்கு நான் வரேன். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நம்ம ஹிந்தி கற்றுக்கலாம் ஜேர்னியை ஜாயின் பண்ணாமல் விட்டுறாதீங்க.